இன்னைக்கு அருள் தரும் ஆலயத்துல பார்த்துட்டேன்னா ரொம்ப பிரபல்யமான அற்புதம் தரும் கோயில் தான் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா நம்ம ஆலயங்களை பார்த்துருக்கோம். இன்னைக்கு சித்தருடைய jeeva samadhi கொண்ட கோயில் ஒண்ணு அப்படின்னு பார்க்க போறோம். என்ன? பட்டினத்தாருடைய கோயில். thiruvotriyur ல ரொம்ப விசேஷகரமான கோயில் இரண்டுன்னு சொல்லலாம். ஒண்ணு பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா வடிவுடையம்மன் கோயில், அடுத்தது பட்டினத்தாருடைய jeeva samadhi தான். இந்த கோயிலுக்கு போனவங்களுடைய இந்த கோயிலுடைய பிரமாதங்களும் விசேஷங்களும் ரொம்ப அழகா தெரியும். இதை கேட்கும் போது அவங்களுக்கு மன திருப்தியும் மன சந்தோஷமும் பெற முடியும்னு சொல்லலாம். மேலும் ரொம்ப தூரத்துல இருக்கிறவங்க கூட இந்த கோயிலை பத்தி அழகா தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோயில போய் வழிபட்டல்னா அதோடைய அற்புதமும் அதோடைய சக்தியும் தெரிய முடியும் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 500 வருஷங்களுக்கும் மேற் பழமை பெற்ற இந்த ஆலயம் ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்ல முடியும். இந்த ஆலயங்கள் சித்தருடைய jeeva samadhi. இது யார் சித்தர் அப்படின்னு பார்த்துட்டோம்னா இவர் பட்டினத்தார் அப்படின்னு சொல்ல முடியும். இவர் வந்து காவேரி பூம்பட்டினம் அப்படிங்கிற இடத்துல பிறந்து சிவபக்தருடைய இவரோட அப்பாவும் அம்மாவும் தவம் இருந்து பெத்த புதல்வன் தான் இவர். இவங்க அம்மா அப்பா பார்த்துட்டோம்னா பெரிய சிவபக்தர். இவங்க வந்து வணிகம், அதாவது வணிகத்தை மேற்கொண்டு வணிகத்தை பண்ணி அவங்களுடைய குடும்பத்தை வந்து நடத்திட்டு இருந்தா. அந்த சமயத்துல இவருடைய மனைவிக்கு இவர் குழந்தைகள்லாம் இருந்துட்டு இருக்கு. இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அவருடைய பையனை வந்து கடல் கடந்து போக சொல்லி கடல் கடந்து போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் எதிர்பார்த்த சில விஷயங்கள் அவர் பையன் பண்ணலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது சிவஸ்வரூபமாக அவர் பையன் வந்து பிறந்திருக்கார். அதன் மூலமாக சில விஷயங்களை அவர் அறிந்து இந்த உலகத்துல வந்து பணம் பொருள்ங்கிறது ஒண்ணுமே கிடையாது, எம்பெருமான் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி எம்பெருமானையே பிரார்த்தனை பண்ணி கொண்டு இருக்கக்கூடியவர் தான் இந்த பட்டினத்தார் அப்படிங்கிற சித்தர் தான். இந்த பட்டினத்தாருடைய கதையை கேட்டாலே ரொம்ப அதி அற்புதமான சில மாற்றங்கள் நம்ம லைஃப்லயே நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். இந்த நம்ம நிறைய பழமொழிகள் கேள்விப்பட்டிருப்போம். ஓட்டையப்பம் வீட்டை சுடும் அப்படின்னு தன்வினை தன்னை சுடும். இந்த சொன்னவரே யாரு அப்படின்னு கேட்டோம்னா பட்டினத்தார் தான். இந்த பட்டினத்தாரை போய் நல்லா பிரார்த்தனை பண்ணும் பொழுது, பட்டினத்தாருடைய jeeva samadhi யில போய் நல்லா வணங்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில நிறைய மாறுதல்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை பெற முடியும். இந்த ஆலயத்துல போய் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா பிரதோஷ வழிபாடு ரொம்ப சிறப்பா நடந்துட்டு இருக்கு. இந்த ஆலயத்துல மேல jeeva samadhi க்கு மேல சிவலிங்களை பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. அந்த இடத்துல பிள்ளையார் இருக்கார், அதே மாதிரி முருகர் இருக்கார். இந்த ஆலயத்துல விபூதி அபிஷேகம் பண்ணி இந்த விபூதியை தினம் தினம் நெற்றியில வைத்துக் கொள்ளும் பொழுது நம்மளுக்கு விபூதியை லேசா சாப்பிடும் பொழுது உடம்புல பெரிய உபாதைகள்லாம் போயிருது அப்படின்னு சொல்ல முடியும். கோயிலை சுத்தி வரும்போது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா பில்வ மரம் பிரதானமா இருந்துட்டு இருக்கு. ஸ்தல விருட்சம் அப்படின்னு சொல்லுவா. இந்த பில்வ மரத்தை பிரார்த்தனை பண்ணி தொட்டு அமர்ந்து தியானம் பண்ணினாலே அதி உன்னதமான பலன்கள் நமக்கு கிடைக்கிறது. நம்மளுக்குள்ள ஒரு பெரிய டிரான்ஸ்பர்மேஷன் சொல்லுவா, நல்ல மாற்றங்கள் தரக்கூடிய அற்புதமான ஆலயங்கள்ல இந்த ஆலயமும் ஒன்று அப்படின்னு சொல்ல முடியும். பட்டினத்தாரை வேண்டி பிரார்த்தனை பண்ணி ஆத்மார்த்தமா வேண்டும் பொழுது அப்படியே பிரதட்சணமா நடக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லலாம்.